வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் Market எப்படி இருக்கும். நம்ம Market வந்து சகட்டு மேனிக்கு இறங்கிட்டு இருக்குது. அதாவது இந்த 2 வருஷத்தில் இல்லாத கன்சிக்யூட்டிவாக ஃபிஃப்த்து ஸ்ட்ரைட் வீக்காக வந்து நம்ம Market வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அதாவது கண்டினியூ 5 வாரம் டவுன் ஆகிறது இந்த 2 வருஷத்தில் இல்லாத இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக நடந்திருக்குது. ஸோ அதாவது எங்கே பார்த்தாலுமே வந்து நெகட்டிவ் நியூஸாக தான் இருக்குது, பாசிட்டிவ் நியூஸே இல்லை. அந்த மாதிரி நம்ம Market இருக்குது. நம்ம Market மட்டும் இல்லை, குளோபல் மார்க்கெட்டும் வந்து லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன, ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் என்னென்ன ஸ்டாக் கொடுக்குறாங்க, FIIs வந்து ஷாக்கிங் ரிப்போர்ட். அதாவது இந்த மாதிரி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் FIIs வந்து இவ்வளோ பொசிஷன் வந்து ஷார்ட் வச்சுருந்தாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஸோ ஹெவியான ஷார்ட் வச்சுருக்குறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். ஸோ எல்லாத்தையும் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இப்போ ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் பார்க்குறதுக்கு முன்னாடி ஜூலை லாஸ்ட் வீக் என்னாச்சு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது பாசிட்டிவ் நியூஸ் என்ன இருந்துச்சு, நெகட்டிவ் நியூஸ் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்க்கணும். பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எதுவும் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸும் இல்லை லாஸ்ட் வீக்கு. உங்களுக்கு ஏதாவது பாசிட்டிவ் நியூஸ் இந்த நியூஸ் இருந்துச்சு அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் எனக்கு கண்ணு கட்டின தூரம் வரையும் பாசிட்டிவ் நியூஸுங்கிறது எதுவும் இல்லை. ஓகே, இப்போ நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ட்ரம்ப் வந்து நம்ம இந்தியாவுக்கு 25% டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாரு. அதாவது நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு 15% டேரிஃப் இந்தியாவுக்கு வரும் அப்படின்னு தான் வந்து எல்லாமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இது வந்து 25%க்கு போனது ஒரு பிக் ஷாக்கிங் இந்தியன் மார்க்கெட்டுக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பிரிக்ஸ் கண்ட்ரிகளுக்கு வந்து அடிஷ்னல் டேரிஃப்னு வேற சொல்லிக்கிறாரு. பட் அது எத்தனை பர்சன்ட் அப்படிங்கிறது இதுவரையும் கிளியர் பிக்சர் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஓகே, இப்போ செகண்ட் நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குளோபல் லெவலில் வந்து எல்லா நாடுகளுக்குமே வந்து டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. மெயினாக வந்து America வுக்கு ஆகாத நாடுகளுக்கு வந்து அதிகமான டேரிஃபும் போட்டுக்கிறாரு. அதாவது இவங்கெல்லாம் என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு ட்ரம்ப் வந்து யார் யாரை கையை நீட்டுறாரோ அவங்க எல்லாமே வந்து எதிரிங்கன்னு அர்த்தம். அப்படிதான் வந்து நம்ம இந்தியா வந்து நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
நம்ம ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து 25% டேரிஃப் போட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்தா வந்து தேர்டு நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா FI selling. FIs நான் ஸ்டாப்பாக செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டினியூவாக வந்து ஃபிஃப்த் ஸ்ட்ரைட் வீக்காக வந்து செல்லிங்கில் இருக்கிறாங்க எஃப்ஐஸு. அதுக்கடுத்தா வந்து Rupee. Rupee வந்து லாஸ்ட் வீக் வந்து 86.4 அரௌண்ட் இருந்தது. இப்போ வந்து 87.6க்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த வீக்கில் வந்து பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் 1.30 பைசா வந்து டிப்ரிசியேட் ஆகிருக்குது. 87.6 வந்துருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 100 அப்படிங்கிற ஒரு மைல் ஸ்டோனுக்கு வந்துருக்குது. அதாவது 110க்கு போச்சு, அது வேற கதை. 110க்கு போயிட்டு இப்போ வந்து $97 நியர்லி வந்துட்டு இப்போ வந்து $100க்கு வந்துருக்குது. நம்ம இந்தியாவிலேருந்து வந்த ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எதுவுமே வந்து நம்ம Market டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்லாம் வந்து பார்க்கும்போது அதான் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஸ்டாக் மட்டும்தான் வந்து ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதான் HDFC bank, ICICI bank, Wipro, Hindustan Unilever, L&T இவங்க மாதிரியான ஒரு விரல் விட்டு எண்ணலாம் இந்த மாதிரியான ஸ்டாக் மட்டும்தான் வந்து நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. நிறைய ஸ்டாக் வந்து ஒரு வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது அது வந்து Market டுக்கு எந்த ஒரு வகையிலையும் வந்து சப்போர்ட் பண்ணலை. Fed interest rate decision last week நடந்துச்சு. அந்த ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனில் வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் எல்லாமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் ரேட் வந்து ஹோல்டு பண்ணிட்டாங்க. 4.5% வந்து மெயின்டைன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹாக்கிஸ் கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது லேபர் Market வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, ஹவுசிங் பேமெண்ட் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, Inflation ஸ்லைட்லி வந்து ஹையில் போயிட்டுருக்குது. அதனால் வந்து நாங்கள் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து வெயிட் பண்ணுறோம். 11 பேர் கொண்ட ஃபெட் கமிட்டியில் வந்து 2 பேர் தான் வந்து ரேட் வந்து கட் பண்ண சொல்லிக்கிறாங்க, 9 பேர் வந்து ரேட் வந்து ஹோல்டு பண்ண சொல்லிக்கிறாங்க. அப்படிங்கும்போது நாங்கள் வந்து செப்டம்பர் மாதமும் கட் பண்ணுவோமாங்கிறது எங்களுக்கு வந்து கிளியராக தெரியல அப்படின்ட்டு ஒரு ஹாக்கிஸ் கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நெகட்டிவ் நியூஸில் தான் இருக்குது. இன்னும் வேறு என்ன நெகட்டிவ் நியூஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex 863 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆகுது, 1.05%, 80,599ல வந்து செட்டில் ஆயிருது. Nifty 271 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 1.09%, 24,565ல வந்து செட்டில் ஆகுது. லாஸ்ட் வீக்கை பொறுத்த வரையும் Market கேபிட்டலைசேஷனை பொறுத்து ரொம்ப வீக்கான ஸ்டாக் Nifty 50ல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிசிஎஸ், அதுக்கு அடுத்ததாக வந்து Kotak Mahindra bank, Bajaj finance, Bharti Airtel, இவங்க எல்லாமே வந்து Market கேபிட்டலைசேஷன் வைஸ் வந்து டாப் லூசர்.
டாப் கெய்னர் யார் Market கேபிட்டலைசேஷன் வைஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லார்சன் அண்ட் டூப்ரோ ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதுக்கடுத்தா வந்து ஹிந்துஸ்தான் யூனிலிவர், HDFC bank இவங்க வந்து டாப் கெய்னரில் இருக்கிறாங்க வீக்லி பேசிஸில். ஓகே, ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் large cap 1.2%, mid cap 1.8%, small cap 2.5% டவுனில் க்ளோஸ் ஆகுது. செக்டார் வைஸ் பொறுத்தவரையும் realty nearly 6%, media index 3.5%, PSU bank 3.5%, media index 3%. So sector wise நல்லாவே இறங்கிருக்குது, 2% வந்து 6% வரையும். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ண இண்டெக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா FMCG 3% ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது. அதுக்கு மெயினாக வந்து ஹிந்துஸ்தான் யூனிலிவர் வந்து கான்ட்ரிபியூட்டர். ஓகேங்களா? FIIs வந்து லாஸ்ட் வீக் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 20,524 க்ரோருக்கு வந்து லாஸ்ட் வீக் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் 24,300 க்ரோர் வந்து பை பண்ணிக்கிறாங்க. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Rupee வந்து லோ எவ்வளோ வந்துருக்குதுன்னா 87.73, ஹை எவ்வளோ வந்துருக்குதுன்னா 86.40 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் லாஸ்ட் வீக்குடைய ரிப்போர்ட்டு. இப்போ வர வாரத்தில் இருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Monday Aurobindo Pharma, DLF, Escorts, Shree Cement, Tuesday Adani Ports, Bharti Airtel, Britannia, Lupin, Wednesday BHEL, Divi's Laboratory, Thursday Apollo Tyre, Biocon, Hind Petro, Kalyan Jewellers, Sai Life, Sun TV, Friday Grasim and State Bank of India. இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க கம்மிங் வீக்கு. ஓகே, ஈவெண்ட்ஸை பொறுத்தவரையும் மண்டே எந்த ஒரு முக்கியமான ஈவெண்ட்ஸ் இல்லை. Tuesday ISM services PMI data வருது யூஎஸ்லேருந்து. Wednesday morning 10 o'clock வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ப்ரீவியஸாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் 5.5%, இப்போ அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க, அதே தான் வந்து ஹோல்டு பண்ண போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து கேஷ் ரிசர்வ் ரேஷியோ CRRன்னு சொல்லக்கூடியது வந்து 3% இருக்குது, அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஃபோர்காஸ்டில் இருக்குது. தேர்ஸ்டே பொறுத்தவரையும் ஆகஸ்ட் 7 அன்னைக்கு பேங்க் ஆஃப் இங்கிலாண்டுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது இன்ட்ரெஸ்ட் ரேட் 4.25%, இப்போ வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ 4%க்கு வரும் அப்படின்னு ஃபோர்காஸ்ட் இருக்குது. இதுதான் வர வாரத்தை பொறுத்தவரையும் முக்கியமான ஈவெண்ட்ஸு. ஓகே, FIIs activity என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் FIIs 92% ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். இந்த மாதிரி டேட்டாவை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. அதிகபட்சம் நான் வந்து 87, 88, 90 கூட பார்த்துருக்குறேன். பட் 92%ங்கிறது இதுதான் நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறது ஷார்ட் பொசிஷனு. அதுக்கு அடுத்து தான் வந்து மற்றவங்க எல்லாமே வந்து லாங்கில் தான் இருக்கிறாங்க. அதாவது client 69%, domestic 66%, proprietor 57% லாங்கில் இருக்கிறாங்க. FIIs மட்டும்தான் வந்து 92% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ வர வாரத்தோடைய Nifty உடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஓவரால் நம்ம Market ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது. அதாவது இந்த 25,200க்கு கீழே வரும்போதே வீக்னஸ் சிக்னல் கிடச்சிச்சு. 25,000 வந்துச்சு, 24,700ன்னு சொன்னேன், அதுவும் வந்துச்சு. இன்றைக்கி வந்து 24,550 நியர்லி வந்துருக்குது. ஸோ ரொம்ப வீக்காக இருக்குது நம்ம Market இல் வந்து. அதாவது குளோபல் Market எல்லாமே ஏறிட்டு இருக்கும்போது நம்ம Market ரொம்ப வீக்காக இருந்துச்சு. ஸோ நம்ம இந்தியன் Market டுக்கு வந்து சம் நெகட்டிவ் நியூஸ் கொடுக்கவும் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றின மாதிரி இன்னமும் வந்து சேர்ந்து இறங்கிட்டு இருக்குது நம்ம Market. ஏற்கனவே வந்து கார்பரேட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சரியில்லை அப்படிங்கும்போது இந்த டேரிஃபாவது வந்து நம்ம Market கொஞ்சம் லிஃப்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது லிஃப்ட் பண்ண கிடையாது. 25% டேரிஃப் போட்டு இன்னமும் வந்து நம்ம Market ஐ வச்சு செய்கிறாங்க. இப்போ வந்து 24,600 அரவுண்ட் இருக்குது Nifty. இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஜூன் மந்த் வந்த லோ என்ன அப்படின்னா 24,775, அதுதான் இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட். அந்த சப்போர்ட் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா 24,375, அடுத்து ஒரு 100 பாயிண்ட்ஸ்லேயே இருக்குது. அதுக்கப்புறமா வந்து 350 பாயிண்ட்ஸ் டவுன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 24,000 தான் மேஜர் குரூசியல் சப்போர்ட். ஓகேங்களா? ஸோ நம்ம Market ஓவராலாக ரொம்ப வீக்காக இருக்குது. அதனால் வந்து இந்த சப்போர்ட்லாம் வாட்ச் பண்ணிக்காங்க. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 24,950 ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ், அதுக்கு அடுத்ததாக வந்து 25,200ங்கிறது செகண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? ஸோ நம்ம Market இப்போ நல்லாவே இறங்கிட்டு இருக்குது. ஃப்ரெஷ் பை பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். Market வந்து இப்படியே இறங்கிட்டே இருக்காது. ஓகேங்களா? ஒரு இடத்துல வந்து பாட்டம் அவுட் ஆகும். பட் அந்த பாட்டம் அவுட் என்ன அப்படிங்கிற லெவல் நமக்கு தெரியாது. பட் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். Market கொஞ்சம் நல்லாவே இறங்கும்போது அதுக்கப்புறமா வந்து உங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதாவது Market ஒவ்வொரு டைமும் இறங்குறது எல்லாமே வந்து நியூ இன்வெஸ்டர்ஸ் இல்லை அப்படின்னா எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக பை பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேங்களா? ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது. நல்லா முழுமையாக கிடைக்கும்போது அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஐயோ கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு பாடிட்டு இருக்கக்கூடாது. அதனால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது ஃபர்தராக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் ஃபாலோ பண்ணிக்காங்க, சோசியல் மீடியாலாம் ஃபாலோ பண்ணிக்காங்க, என்னுடைய யூடியூப்பையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நிறைய நியூஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து சேரும். ஓகேங்களா? என்னால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு நியூஸ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty உடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது ஜூன் 13ஆம் தேதி வந்த லோ 24,475 இதுதான் இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட். இந்த சப்போர்ட் பிரேக் பண்ணிச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நெக்ஸ்ட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது நெக்ஸ்ட் ஒரு 100 பாயிண்ட்ஸ் இருக்குது 24,370. அந்த லெவலையும் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நல்லாவே இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இங்கே ஒரு கேப் இருக்குது பாருங்கள். எப்போனா மே 9த்துக்கும் மே 12த்துக்கும் ஒரு கேப் இருக்குது. அதாவது மே 9th வந்து க்ளோஸ் ஆனது 24,000 ஃப்ரைடே அன்னைக்கு. திங்கக்கிழமை மறுபடியும் வந்து Nifty ஓப்பன் ஆனது 24,420. ஓகேங்களா? ஸோ 400 பாயிண்ட்ஸ் ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணோம். 24,370 பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணும். அப்படிங்கும்போது 24,000 தான் நெக்ஸ்ட் சப்போர்ட். இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 24,950, அதுக்கப்புறமா வந்து 25,200. இது வந்து ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் பண்ணும் வார வாரத்தை பொறுத்தவரையும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.